Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்னைக்கு ரெண்டாவது நாளிலே ரெண்டாவது ஞானத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது நாளிலே நமக்கு என்ன ஞானம் தேவைப்படுது அப்படின்னா, ஒரு திட்டத்தை செயல்படுத்த நமக்கு ஞானம் தேவை. நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். நம்ம திட்டத்தை உறுதிப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த திட்டத்தை நம்ம செய்ய ஆரம்பிச்சிடணும். அதை நம்ம பிராக்டிஸ்குள்ளே கொண்டு வர ஆரம்பிச்சிடணும். அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான ஆரம்பத்தை நம்ம எடுத்து செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ரொம்ப விரும்புகிறாரு. இப்போ ஆண்டவர் ஒரு திட்டம் வச்சிருந்தார். என்ன திட்டம் அப்படின்னா, இஸ்ரவேல் நாட்டை உருவாக்குதல் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய திட்டத்தை ஆண்டவர் தன் கையில வச்சிருந்தார். இந்த திட்டத்தை யாருக்கு வாக்கு பண்றார் அப்படின்னா, ஆபிரகாமுக்கு இந்த திட்டத்தை அவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த திட்டத்தை யாரை கொண்டு துவக்குகிறார்னு சொன்னா, மோசேயை கொண்டு துவக்குகிறார். இந்த திட்டத்தை யாரை வச்சு முடிக்கிறார் அப்படின்னா, யோசுவாவை வச்சு முடிக்கிறார். இந்த அனந்த ஞானம் நமக்கும் தேவைப்படுகிறதுன்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறதுனால இந்த காரியத்தை பேசிக்கொண்டே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த திட்டத்தை நம்ம ஆரம்பிக்கும் பொழுது சில நேரங்களிலே கோபம், சோர்வு, கண்ணீர், தவிப்பு, தனிமை, தத்தளிப்பு போன்ற எல்லா காரியங்களும் வரும். ஆனாலும் நம்ம திட்டத்தை செயல்படுத்துறத ஒரு நாளும் நிறுத்திடக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் இந்த இடத்துல உங்களிடத்துல சொல்ல விரும்புகிறார். சில பேர் திட்டம் ரொம்ப அழகா திட்டம் போடுவாங்க, ஆனா செயல்படுத்துகிற நேரத்துல அது சொதப்பீரும் அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். இனி எந்த காரியமும் உங்களுக்கு சொதப்பாதுன்னு சொல்லி இப்போ நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையில அப்பா இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்குரிய ஞானத்தை கர்த்தர் கொடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான திட்டங்களையும் நீர்தான் தரணும். இதற்கான திட்டங்களை செயல்படுத்துகிற அந்த ஞானத்தையும் நீர்தான் தரணும். யாரை கொண்டு இந்த திட்டத்தை செயல்படுத்தலாம் என்கிற தகப்பனே அந்த நபர் செலக்ட் பண்றதுல எங்களுக்கு ஞானம் தேவைப்படுது ஆண்டவரே. இந்த ஞானத்தை எல்லாம் கொடுத்து கர்த்தாவே எங்களை கனப்படுத்திருங்க. நாங்க எந்த இடத்துல தலை குனிஞ்சு நின்னோமோ அந்த இடத்துல தலை நிமிர பண்ணுங்க ஆவியானவரே. அப்படி நீங்க செய்கிறதற்காக நான் நன்றி செலுத்துறேன். இந்த நாளிலே பிள்ளைங்க ஆலயத்துக்கு போறாங்க அப்பா, போக்கிலும் வரத்திலும் கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கட்டும். கேட்கிற செய்திகளை தகப்பனை ஆசீர்வாதமாய் மாற்றித்தாங்க. கேட்கிற வேத வார்த்தைகள் தகப்பனை வாழ்க்கையில அப்பியாசப்படுத்தி கொள்ள பிள்ளைகளுக்கு கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் பிள்ளைகள் செய்கிற பிரயாணங்கள், சந்திக்கிற நபர்கள், பேசுகிற வார்த்தைகள், குடிக்கிற தண்ணீர், சாப்பிடுகிற ஆகாரம் எல்லாம் உங்க பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும்னு சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாளிலே விசேஷமாக பிறந்த நாட்களையும் திருமண நாட்களையும் காண்கிற பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்காக வெயிட் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல நேரத்தில் ட்ரீட்மெண்ட் கிடைச்சி ஆண்டவரே அந்த சர்ஜரி நல்லபடியாக முடிய கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. அந்த நோயினுடைய தன்மையிலிருந்து பிள்ளைகளை நீங்கள் விடுவித்து காத்து கொள்ளுங்க. அப்பா, இந்த காலை நேரத்தில் இந்த மெசேஜ் கேட்கிற, இந்த செய்திகளை கேட்கிற ஒவ்வொருவரின் மீதும் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படட்டும்னு சொல்லி ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். மீதமான நேரங்களை நான் உமது கரத்தில் கொடுக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆமேன். மீண்டும் நம்ம அடுத்த தியானத்தில் சந்திப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.